தெரியும், Vijay-ன்னு தெரியுமா, Ajith-ன்னு தெரியுமா, இல்ல லூசுன்னு தெரியுமா? சொல்லுங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த பைத்தியக்காரனை தான் சொல்லணும்.
பீப்புளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அறியாமை தான் நம்ம சொல்லணும். நம்ம ஒரு ஆக்டருக்காண்டி நம்ம வந்து போறது வந்து அது வந்து ஒரு முட்டாள்தனமா தான் நான் சொல்லுவேன்.
ஓப்பனா பாலிடிக்ஸ் தான் ப்ரோ. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ஃபியர் ஆகி தான் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு விஷயமும் இது பண்றாங்க.
இல்ல வேணாம், யாரும் பின்தொடராதீங்க, அங்க இருக்கிற மக்கள் இருக்காங்கன்ட்டு யார் சொல்லியிருக்கணும்?
வேணும்னே கொண்டு பைபாஸ் ரோட்லயோ ஒரு இக்கட்டான இடத்துலயோ தந்தா அது நியாயம் இல்லை.
இப்போ விராட் கோலியை கூட பார்த்தாங்க, அங்க கூட அது மாதிரி நடந்துச்சு. இல்ல இல்ல கூட்டம் கூடனா அது மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, மத்தபடி யார் மேலேயும் தப்புலாம் கிடையாது.
இதுக்கு முழு பொறுப்பு என்ன கேட்டா அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பொதுமக்களை தான் சொல்லணும், மக்களை தான் சொல்லணும்.
மக்களுக்கு அறிவு இல்லை, அவ்வளவுதான்.
இதுல பாதிப்பு எதுவும் இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ, இத்தனை வருஷம் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். இப்போ இதுவுமே அவங்க பிளான்டா இல்ல ரூமரா?
100 ஏக்கர் 200 ஏக்கர்லாம் சும்மா கிடக்குது, அந்த கிரவுண்ட்ல விட்டுட்டா இந்த மாதிரி அசமா நடக்க சான்ஸே கிடையாது சார்.
இல்ல நான் இந்த டைம் வந்து டிவி சப்போர்ட் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கேன். புதுசா ஒருத்தர் வந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
திமுக, அதிமுக, சீமான் கட்சி உட்பட எல்லாருக்குமே விஜயோட வளர்ச்சி கொஞ்சம் யோசிக்க வைக்குது எல்லாரையும்.
அவர் வந்திருக்காரு, அவர் பார்த்து என்ன ஆயிட போற, நீ என்ன வெள்ளையாயிருவியா, இல்ல உனக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுத்துருவாரா?
விஜய் வந்துட்டு இது பேசுறதுக்காக தான் இது பண்றாங்க, தளபதியை வந்துட்டு இது பண்றதுக்கு தான் பண்றாங்க.
உயிர் போனது போனது தானே.
ஆமா ஆமா,
அது போனது போனது தானே, அது திரும்பி வரவா போகுது. நீங்க 10 லட்சம் இல்ல, இன்னும் 50 லட்சம் சேர்த்தியே கொடுத்தாலும் உயிர் போனது போனது.
சினிமா இதுல இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது.
டிவி இருக்கு, லைவா இருக்கு, செல்போன் கையில இருக்கு, இதுல பாருங்க. இதுல பாக்குறதை விட்டுட்டு இன்னும் ஏன்?
அவர் ரொம்ப கஷ்டத்துல தான் இருப்பாரு கண்டிப்பா. ஏன்னா ஒரு ட்வீட்டோ சம்திங் போஸ்டர் ஏதோ போட்டிருக்காரு, அதுவும் பார்த்தேன் நான். அவரு கண்டிப்பா கஷ்டத்துல தான் இருப்பாரு. ஒரு தலைவர்னா கண்டிப்பா கஷ்டப்படணும்.
ஜனங்களும் உங்க மேல உள்ள கிரேஸ்னால தான் ஓட்டு போடுறாங்க தவிர நீங்க எங்க தொகுதிக்கு என்ன நல்லது பண்ணீங்கன்னு யோசிச்சு முடிவு பண்றது.
பேசுனா என்ன எல்லாம் மாறிடுமா? பால் விலை குறைஞ்சிருமா? எதுவுமே ஆகாது.
விஜயை பொறுத்தளவு விஜய் வந்து ரசிகர்கள் அதிகம், சின்ன பிள்ளைங்களாம் அதிகம். அதுக்கு தகுந்த சரியான ஒரு இது வேணும்.
இல்லை, ஃபர்ஸ்ட் அந்த திருச்சி மாநாடு நடக்கும்போதே வந்துட்டு அந்த பிரச்சாரம் நடக்கும்போதே அவங்க கேட்டாங்க, முறைப்படி எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கட்டும், ஃப்ரீயாக ஒரு இடம் இருக்கட்டும். ஸோ அங்கே பண்ணோம்னா நம்ம மக்களுக்கு என்ன தேவைங்கிறதோ அதை சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு இடம் முக்கியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி மெயின் ஸ்பாட்டில் தான் எடுத்து நம்ம அந்த விஷயத்தை இது பண்ணணும். இல்லை ஊருக்கு கொஞ்சம் தள்ளி இருந்தால் கூட அவங்க அந்த இடம் கொடுத்துருந்தா அவங்க இந்த அளவுக்கு உயிர் சேதம் வந்திருக்காது.
இப்போ என்னோட சின்ன பையன் தானா அந்த மாதிரி க்ரௌடட் ஏரியா கூட்டு போறது நம்மளோட தப்பு தான்.
முன்னேற்பாடு சரியா பண்ணல. ரெண்டாவது தமிழ்நாட்டில் காலி இடத்துக்காக பஞ்சம். காலி இடம் இவ்வளோ பெரிய காலி இடமெல்லாம் இருக்குது. காலி இடத்துல விட்டுதான் அசம்பாவிதம் நடந்திருக்காது.
இப்போ விராட் கோலியை கூட பார்த்தாங்க, அங்க கூட அது மாதிரி நடந்துச்சு. அதுதான் வேற எதுவும் கிடையாது. நடந்தது. அது நம்ம எதிர்பார்க்காம நடக்கிறத ஒரு ஆக்சிடென்ட். அதை பத்தி எந்த கருத்தும் இல்லைங்க, தப்பான கருத்து எதுவும் கிடையாது.
வந்து யார் மேல ஏதாவது தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல கூட்டம் கூடனா அது மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா, மத்தபடி யார் மேலேயும் தப்புலாம் கிடையாது.
பீப்புளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அறியாமை தான் நம்ம சொல்லணும். நம்ம ஒரு ஆக்டருக்காண்டி நம்ம வந்து போறது வந்து அது வந்து ஒரு முட்டாள்தனமா தான் நான் சொல்லுவேன்.
விஜய் வந்து சரியா ஆர்கனைஸ் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு முழு பொறுப்பு என்ன கேட்டால் அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பொதுமக்களை தான் சொல்லணும், மக்களை தான் சொல்லணும். ஏற்கனவே வார்னிங் கொடுத்துருக்காங்க, குழந்தைங்களை கூட்டின்னு வராதீங்க, பெண்கள் வராதீங்க. ஆனால் விஜய் மேலே உள்ள கிரேஸ்னால அங்கே வந்திருக்காங்க. ஸோ இது நம்ம அரசியல் கட்சிகளை மட்டுமே சொல்லி பிரயோஜனம் இல்லை, மக்களும் இந்த துயர சம்பவத்துக்கு காரணம்.
பப்ளிக்கை தான் சொல்றேன். பச்சை குழந்தைய கூட்டிட்டு வரலாமா அவனாச்சு? மக்கள் மீது மக்களுக்கு அறிவு இல்லை, அவ்வளவுதான். சினி ஃபீல்டு, சினி ஆக்டர், அவர் வந்து அரசியல் இருக்கிறாரு, அரசியல் ஆளுங்க வர்றாங்க, ரைட் போறாங்க. இந்த பெண்களும் குழந்தைங்களும் வீணா அந்த சினிமா மோகத்துல வந்து ஆளுங்களை பார்க்கணுன்ற ஒரு இதுதான்.
நம்ம ஃபேமிலியை நம்ம தான் பார்க்கணும், வேற யாரும் பார்க்க கூடாது. நம்ம க்ரௌட் இருக்கிற இடத்துக்கு நம்ம அவாய்ட் பண்ணாதான் அது சேஃப். அவங்க எப்படினாலும் கூட்டத்தை நடத்திட்டு போயிடுவாங்க.
கரெக்டாக அவங்க வந்து பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். பிளானிங் இல்லை, பிளானிங் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்க சொல்லுவோம்.
சப்போஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாநாடு நடக்கும்போது அவ்வளோ பெரிய மாநாடு நடந்துச்சு. நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பாத்வே வச்சுருந்தாங்க, ஆம்புலன்ஸுக்கு தனியாக பாத்வே வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க இடம் கொடுத்துருக்கும், அவங்களால என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக அவங்க பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி டிராஃபிக் ஜோனில் நம்ம என்ன சொல்ல, மக்கள் நடமாடுறதே கஷ்டம். ஸோ இந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
கிரவுண்ட்ல விட்டா அவன் மூச்சு விடுறதுக்கு வசதியா இருக்குது. மூச்சு விடுறதுக்கே வசதி இல்லாம வேணும்னே கொண்டு பைபாஸ் ரோட்லயோ ஒரு இக்கட்டான இடத்துலயோ தந்தா அது நியாயம் இல்லை.
வேணுமா வேணாமான்றது நம்ம முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தா, அந்த ஜனங்க முடிவு பண்ணியிருந்தா அது நடக்காம இருந்திருக்கலாம். இது நடக்கும்ன்றது ஓரளவு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. இதுக்காகத்தான் அவங்க இந்த இடத்துல பர்மிஷன் கொடுக்குறாங்க. விஜயும் அந்த நேரத்துல சொல்றாரு. அப்ப ஒரு விதத்துல எதிர்பார்த்த ஒண்ணுதான் அது. பட் நடந்துருச்சு. வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஸோ அவர் கேட்டார், அதை வந்துட்டு அவங்க ஆப்போசிட் பார்ட்டியாக யாரும் அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் உயிர் சேதமுமே பார்த்தீங்கன்னா என்னால் சீரியஸாக நம்ப முடியல. நம்ம கண்ணில் பார்க்கல, எதுவும் இது பண்ணல. ஸோ நம்ப முடியல. அது ஜஸ்ட் ஒரு ரூமர் மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் இது பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி தவிர்த்துக்கலாம்னா கொஞ்சம் செக்யூரிட்டி போலீஸ் வந்து கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம்.
நிச்சயம் வந்தவங்களுக்கு அது எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. பட் நாம இனிமேட்டு அதை புரிஞ்சு நடந்துக்கணும்.
இல்லை, தவெக வந்து பிளானிங் சரியாக கரெக்டான பிளானிங் இல்லாமல் வந்து அவங்க எதிர்பார்த்தது கூட்டம் இதாக இருக்கும்னு அதிகமாக கூட்டம் வந்ததுனால சமாளிக்க முடியலை.
மக்களோட அறியாமை தான் இது. இது அரசாங்கம் வந்து என்ன செய்யும்? இப்போ அதே இடத்துல தான் ஒரு 2-3 நாள் முன்னாடி ஏற்கனவே ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் கரெக்டாக நடந்துச்சு. இவர் அங்க நின்றுட்டு அங்கிருந்து பின்னாடி அவங்க ரசிகர்கள்னு இருக்கக்கூடிய ரசிகர்களை பின்னாடி கூட்டிட்டு வந்தா இன்னும் என்ன ஆகும்? அதாவது ஒரு ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா அந்த ஆர்கனைசரோடைய முழு பொறுப்பு அது. அந்த பொறுப்பை வந்து அவங்க மீறிடுறாங்க. கூட்டத்தை இன்னும் நிறைய காட்டணும், அப்போ நம்மளுடைய பலம் என்னன்றத எல்லாத்துக்கும் காட்டணும்னு நினைச்சதுனாலதான் இந்த ஒரு பேரு இது. ஆனா இதை வந்து மீடியா பர்சனோ இல்லை எல்லாருமே அரசியல் ஆக்குறாங்க, இதுவாக்குறாங்க, ஆதாயம் தேடிக்கிறாங்க. அவங்க சம்பாதிக்கிறது அவங்க டிஆர்பி ஏத்துறதுக்காக பேசுறாங்க. இது பேசுறதை விட்டு இனி மக்களுடைய சிந்தனையை வேற மாதிரி கொண்டு வந்து காட்டணும்.
ஸோ நீங்கள் இந்த வாட்டி tvk support பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ.
இல்ல, நான் இந்த டைம் வந்து டிவி சப்போர்ட் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கேன். புதுசா ஒருத்தர் வந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமா, எவ்வளவு வைத்தறிச்சல். அந்த குழந்தைங்களோட கனவு என்ன ஆகுறது, எதிர்காலம் என்ன ஆகுறது, கேள்விக்குறியா இருக்குது. இழந்த குடும்பத்தோடைய ஆளுங்களுக்கு என்ன பணம் கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா? எதுவுமே சரியாகாது. அவர்களுடைய கனவுகளும் அவங்க லட்சியங்களும் எல்லாம் முடங்கி போயிருச்சு. அதனால இனி இந்த மாதிரி கூட்டத்தை தயவு செஞ்சு யார் எந்த பெரிய கட்சியாளா இருந்தாலும் யார் இருந்தாலும் தவிர்க்கணும், மக்கள் தவிர்த்துக்கணும். டிவி இருக்கு, லைவா இருக்கு, செல்போன் கையில இருக்கு, இதுல பாருங்க. இதுல பாக்குறதை விட்டுட்டு இன்னும் ஏன்
அது வந்து இனிமேலாவது இது பண்ணாலும் கரெக்டாக அவங்க தெளிவு பண்ணி பண்ணணும். வர்றது பெருசு கிடையாது, தெளிவு பண்ணி பெரிய பண்ணணும்.
இதுல பாதிப்பு எதுவும் இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ, இத்தனை வருஷம் இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தெரியும். இப்போ இதுவுமே அவங்க பிளான்டா இல்லை ரூமரா ஏன்னு மக்கள் தெரியும். ஆனால் கரூர் பீப்புளுக்கு அது எப்படி, ஏன்னா நேர்ல இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அதோட ஒரிஜினல் விஷயம் என்னன்னு தெரியும். பட் இங்க நம்ம தள்ளி இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு மேக்ஸிமம் இப்படிதான் இருக்கும். ஒரு ரூமரா தான் சொல்றாங்க, இல்லை வந்துட்டு ஒரு விஜய் வந்துட்டு இது பேசுறதுக்காக தான் இது பண்றாங்க, தளபதியை வந்துட்டு இது பண்றதுக்கு தான் பண்றாங்க.
ஒரு காலி இடத்துல 1000 காலி இடம் சார், நீ கொடுத்துட்டு போன ஓப்பன் பிளேஸை கொடுத்துட்டு போனது தானே, அவன் தப்பிச்சு போவான், மூச்சு விடுவாங்களே. இப்போ எனக்கு இக்கட்டான இடத்துல ஏன் தரீங்க, அனுமதி எடுத்து கொடுக்குறீங்க?
எதுக்கு அவர் பேசினா என்ன எல்லாம் மாறிடுமா? பால் விலை குறைஞ்சிருமா? எதுவுமே ஆகாது, எதுவுமே நடக்காது. அதே பொழுது அதே தான் இருக்கும். யார் அடுத்து அவரே ஆட்சிக்கு வந்தாலும் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அவர் கையில எதுவுமே கிடையாது. அரசாங்கன்றது மிகப்பெரிய ஒரு இது. உடனே இவங்க எல்லாம் இது
ஓப்பனா பாலிடிக்ஸ் தான் ப்ரோ. ஏன்னா அவங்க ஒரு மாதிரி ஃபியர் ஆகி தான் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு விஷயமும் இது பண்றாங்க. ஸோ கண்டிப்பா இது ஒரு பாலிடிக்ஸ் தான். ஏன்னா எதிர்த்து நிற்கும் போது நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, வந்தவங்க யாரும் இவ்வளோ கிராண்டா பிரம்மாண்டமா பண்ணதில்லை. நம்ம தளபதி பண்றாங்க, பண்ணும் போது கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பயமோ என்னமோ இருக்கும்.
விஜயோட வருகை வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் தான்.
பயம் கண்டிப்பா பயம் தான் அது.
ஏன்னா இப்படி இருக்கிறாங்களோ தெரியல. இந்த அறியாமை முதல்ல அவர்களுக்கு அறியாமை என்னன்றத, ஒரு விஷயம் என்னன்றத கத்துக் கொடுக்கணும். அதுதான் முக்கியம். அந்த அந்த கட்சிக்கு ஒரு மீட்டிங் போட போறாங்கன்னா முதல்ல அந்த மாவட்ட தலைவர்களோ அல்ல அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களை கூப்பிட்டு இது இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்குது, இப்படி எல்லாம் நடக்கும், இந்த வாய்ப்புகள் இருக்குது, இது மாதிரி அவங்க லெசன் பண்ணணும். அந்த லெசன் பண்ணாம பண்ணதுனாலதான் இப்படி இவ்வளவு பெரிய.
திமுக, அதிமுக, சீமான் கட்சி உட்பட எல்லாருக்குமே விஜயோட வளர்ச்சி கொஞ்சம் யோசிக்க வைக்குது எல்லாரையும். சினிமா இதுல இருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ப்ராப்ளம் வந்து இங்க வேற வழியில உங்களுக்கு கிடைச்சது. அந்த வந்து நீங்க இங்க இது பண்ணும்போது ஜனங்களும் உங்க மேல உள்ள கிரேஸ்னால தான் ஓட்டு போடுறாங்க தவிர நீங்க எங்க தொகுதிக்கு என்ன நல்லது பண்ணுவீங்கன்னு யோசிச்சு முடிவு பண்றது இல்லை. உங்க பிரபலத்தை மிஸ்யூஸ் பண்ணது தான் அர்த்தம். அதனால சினிமா பிரபலங்கள் அரசியல் வர்றது அவ்வளோ ஆரோக்கியமானது கிடையாது.
இந்த இடத்துல 10,000 பேரு ஏற்கனவே அங்கிருந்து வராங்க பாத்தீங்களா? அந்த 10,000 பேரு கூட்டிட்டு வராங்கல்ல, இப்ப அவர் அதுங்க தவிர்த்திருக்கணும்ல. இல்ல வேணாம் யாரும் பின்தொடராதீங்க, அங்க இருக்கிற மக்கள் இருக்காங்கன்ட்டு யார் சொல்லியிருக்கணும்? ஒண்ணு ஆர்கனைசர் சொல்லியிருக்கணும், இல்ல அந்த தலைவர் சொல்லியிருக்கணும், இல்ல பொருளாளர் சொல்லியிருக்கணும். யாருமே சொல்லலையே. எனக்கு பின்னாடி இவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு யாருக்கு விளம்பரம் காட்ட இவர் செய்கிறார்?
என்ன நடந்திருந்தாலுமே வந்துட்டு அவங்க ஃபர்ஸ்டே வந்து எல்லாமே சொல்லிட்டாங்க. சொன்ன கோரிக்கையவே அவங்க கொடுக்கல. அப்புறம் அவங்க அந்த கேள்வி கேட்க முடியாதுல்ல. நீ கேட்குற கேள்வியில அவங்க கேட்கறதுக்கு அந்த இதுவே இல்லைல்ல.
அது இயற்கை சார், ஒன்றும் பண்ண முடியாது.
அதனாலதான் இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு.
நம்ம எல்லாம் எம்ஜிஆர் காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாக தான் வந்து நடக்கும். அதை வந்து தாமதம் வர்றது இயற்கை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. தலைவர்கள் வர்றது அப்படி தான் வரும், வர முடியும். அந்த வழிநடுக வரனால வந்து
என்ன பண்ணணுமோ அது முறையாக செய்யணும். முறையாக செஞ்சால் இந்த மாதிரி விஷயம்னா தவிர்க்கலாம்.
கமலுக்கு அப்படி நடக்கல, சிவாஜிக்கு நடக்கல, எம்ஜிஆருக்கு நடந்ததுன்னா அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு வேற மாதிரி. அது விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆகணுமான்றது நடந்தாதான் தெரியும்.
அரசியல்வாதி மீட்டிங் எப்படி இருக்குமோ இனி அவர் அந்த மாதிரி பார்க்கணும். ஒரு மீடியா பர்சனா பார்த்துட்டு அவர் வந்திருக்காரு, அவர் பார்த்து என்ன ஆயிட போற, நீ என்ன வெள்ளையாயிருவியா, இல்ல உனக்கு ஹீரோயின் சான்ஸ் கொடுத்துருவாரா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்ல. இப்ப பாவம் அந்த 1.5 வயசு குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு, அதுக்கு என்னங்க தெரியும்? Vijay-ன்னு தெரியுமா, Ajith-ன்னு தெரியுமா, இல்ல லூசுன்னு தெரியுமா? சொல்லுங்க. அந்த குழந்தைய தூக்கிட்டு அந்த பைத்தியக்காரனை தான் சொல்லணும்.
காவலர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்கனால இது தப்பு நடக்கலை, இவங்கனால தான் தப்பு. இவங்க தான் அதை முயற்சி பண்ணணும் ஒழிஞ்சு அவங்கள குற்றம் சொல்லி கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லி இந்த ஒரு இது இவங்க தான் கரெக்டாக செய்யணும்.
ஆனா அவங்க உஷாராயிருவாங்கல்ல. இப்போ tvk உங்களை யாரா இருந்தாலும், மெம்பர்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு அப்படிங்கும் போது நெக்ஸ்ட் டைம் உஷாராயிருவாங்க. ஏன்னா இது வரைக்கும் நடந்த மாநாட்டில் எதுவுமே அந்த ஆம்புலன்ஸ் பாத்வேங்கிற கான்செப்டே கிடையாது.
100 ஏக்கர் 200 ஏக்கர்லாம் சும்மா கிடைக்குது. அந்த கிரவுண்டில் விட்டுட்டா இந்த மாதிரிலாம் அசமா நடக்க சான்ஸே கிடையாது சார்.
இப்ப நிவாரணம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா
அது எதை தான் கொடுக்குது சார். தமிழ்நாடு சொந்த காசாக தராங்க, இல்லை தமிழ்நாட்டு மக்களுடைய காசு தராங்க, தந்துட்டு கொடுத்து போக வேண்டியது தானே. உயிர் போனது போனது தானே, அது போனது போனது தானே, அது திரும்பி வரவா போகுது.
ஆமா ஆமா ஆமா. அதே மாதிரி
நீங்கள் 10 லட்சம் இல்லை, இன்னும் 50 லட்சம் சேர்த்தியே கொடுத்தாலும் உயிர் போனது போனது தான்.
ஆமா.
வண்டி எவ்வளவு பெரிய வண்டி பாத்தீங்களா? அந்த தெருவுக்கு வண்டி, அந்த தெரு அந்த வண்டி வந்ததுனாலதான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. கூட்டம் மேல இருந்து கீழே விழுந்தது. இது கரண்ட் கம்பு மேல ஏறுறானுங்கன்ட்டு லைட் ஆஃப் பண்றாங்க. ஆனா டிவில என்ன சொல்றான், லைட் ஏன் ஆஃப் பண்ண? சரி நான் என்ன கேக்குறேன், கேரவன் உள்ள ஒரு லைட் இருக்குல்ல, அந்த லைட்டை போட்டு நீ முகத்தை காட்டியிருந்தனா பாக்குறவன் பாத்துட்டு போயிருப்பான்ல, அதையும் ஏமாத்தின.
dmk வந்து இப்படி admk க்கு இதே மாதிரி தான் பண்ணுறாங்க, இதுக்கு tvk க்கு இதே மாதிரி தான் பண்ணுறாங்க. ஒரு குறுக்கு சந்து ஆகாவளி போகாவளி இடத்துல வந்து கொடுக்கறது தப்பு தான்.
அவர் ரொம்ப கஷ்டத்துல தான் இருப்பாரு கண்டிப்பா. ஏன்னா ஒரு ட்வீட்டோ சம்திங் போஸ்டர் ஏதோ போட்டிருக்காரு, அதுவும் பார்த்தேன் நான். அவரு கண்டிப்பா கஷ்டத்துல தான் இருப்பாரு. ஒரு தலைவர்னா கண்டிப்பா கஷ்டப்படணும்.
கோவங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி எழும்பும். ஆனா இந்த நேரத்துல அது செய்யக்கூடாது, அது செய்யவும் கூடாது. மௌனமா இருக்கிறதே நல்லது. அதனால இந்த விஷயத்தை கடந்து போய் இனி எந்த ஒரு இடத்துலயும் இந்த மாதிரி நடக்காம அளவு பாதுகாக்கிறதுக்கு இதுல நம்ம முதல்வர் வந்து பாராட்டணும். ஏன்னா நள்ளிரவு 1 மணினாலும் டக்குன்னு போய் அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்த வேணுன்றதை பார்க்கணுன்றதை பார்த்துட்டு இருக்காங்க. அரசாங்கத்துக்கு இது கொண்ட ஒரு இது. ஆனா இவங்க இன்னும் இந்த மாதிரி வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி ப்ரோக்ராமை நீ ரத்து செய்யணும்.
நல்ல ஒரு லீடர் தேர்ந்தெடுக்கணும். அதான் நம்மளோட ரைட்ஸ். அதை நம்ம கரெக்டாக பயன்படுத்திட்டா போதும், வேற எதுவும் இல்லை.